Patience is waning, is this entertaining?
School leave, அதனால சைக்கிளை ஓட்டிக்கிட்டு இருக்கா பாருங்க. ஐயோ வேகமாக போகிறாளே. ஆளா தம்பி இல்லை, முடி வெட்ட போயிட்டேன், அதனால பாப்பா மட்டும் விளாண்டுக்கிட்டு இருக்கா. என்னடா ஆச்சு? எங்கடா முடி வெட்டுற கடையே காணோம், அங்கேருந்து தெரிய மாட்டேங்குது. ஹோய் ஹோய் ஹோய், இதடா வேப்பா போகுதுச்சா. புட்டி புட்டி புட்டி. யாய் hi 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 hi. தம்பி இருந்தால் ரெண்டுக்கும் சண்டை போட்டுக்கிட்டே கிடக்குங்க. தம்பி இப்போ முடி வெட்ட போனதுனால பாப்பா விளாண்டுக்கிட்டு இருக்கா. வேறு சைக்கிள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கணும். சின்ன சைக்கிளாக இருக்குது, புது சைக்கிள் வாங்கணும். உன்னை புதுசு வா வாங்கி ஓட்டிக்கலாம்டா. ஐ எப்பன்னு பார்க்கலாம். ம் மெதுவாக வராலாம் எடுக்கணுமா ஃப்ரெண்ட்ஸ்? மெதுவாக வராலாம். இதான் மெதுவாவா? யாய் ஐயோ என்ன ஒரு ஸ்பீடு. சு சு சு. வா ஓடிடுவியாடி? ம் ஓட சொல்லுவாங்களா ஸ்கூலில்? ஆ டான்ஸ் ஆட சொல்லுவாங்களா?
டான்ஸ் மட்டும்தான் சொன்னாங்க.
செவ்வாய்க்கிழமை அவங்க ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே ஃப்ரெண்ட்ஸ், அதனால டான்ஸ் ஆட சொல்லி கொடுக்குறாங்களா, அதனால பாப்பா சொல்லிட்டு இருக்கா.
இல்ல, அது மாதிரி சொன்னாங்க. அப்படி கீழே விழுந்துச்சு.
ஆ ஆடினீங்களா எல்லாரும்?
ஆமா,
வா
அது பி கிளாஸ் ஜோடி இருக்குல்லம்மா, அந்த ஜோடி வந்து யூகேஜி ஜோடி கை பிடிச்சாது.
ஆமாம். ஆ நீயே நீ இந்த யூகேஜி பிள்ளைங்க கூட தானே? பி கிளாஸ் பிள்ளைங்க கூடயா ஏ கிளாஸ் பிள்ளைங்க கூடயா? சரி சரி. ரொம்ப நேரம் ஆட சொல்லிகிட்டே இருப்பாங்களாடா?
அப்புறம்
அம்மாவும் அத்தாவும் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னமோ விரவி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க பாரு. இங்கே வரவே இல்லைடா மயிரா.
நம்ம டாடி ஒரு
இங்கே பாரு உங்க தாதி பிள்ளைங்க.
நன்னி என்ன வாங்கி தூக்கிட்டு வந்து போகுது.
நல்ல வெயில் அடிக்குது பாரு.
சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்தோம்லடா, சவுண்ட் கேட்க தான் நான் வந்து பார்த்தேன்.
நான்
தம்பிக்கு முடி வெட்ட போறேன்.
இந்தா வரேன்.
மேலெல்லாம் ஏறாது, வெயில் அடிக்கும்.
எப்படிதான் போகிறது பாரு.
இன்னும் ஏறலையா? ஐயோ.
இங்கே பாருங்க, லென்ஸை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கா பாப்பா. இப்படி வைக்கிறா. வந்துச்சா இல்லையா போக? இதை பிடிச்சிக்க. இது இப்போ வருதான்னு பாரு. சின்னதாக வைக்க சொன்னாங்க. வரமாட்டேங்குதுடா, வெயில் பயங்கரமாக அடிக்குதுடா. ஆ அப்படியே வச்சுட்டு வருதான்னு பார்க்கலாம். அப்படியே வச்சுரு. அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை. வருதா இல்லையா போக? இந்த துணி வேற. இங்கே வைங்கண்ணா. அப்படியே வை. சின்னதா அப்படியே வச்சிரு. வந்துருச்சுடா போக. மகிடா அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்துருச்சு போக. வா, எரிஞ்சிருச்சு பாருங்களே. எப்பறாது அழகு.
சூப்பர்.
நம்ம எப்படி அப்படி ஊதுவேன்?
எப்படி ஊதுவ நீ கலக்கிட்டே உட்கார்ந்தா? ஏய் இது எதுக்குடா கொண்டு வர? Thank you Imran. அழகு இம்ரான். நீ ஓட்டுறியா இப்போ என்னடா வந்துற? குப்பை இருக்குன்னு தள்ளி விடுற. ஆள பாருங்க. ஏம்மா என்னடா என் பிள்ளை என்னம்மா கண்ணில் கையை வச்சுக்கிட்டு ஏம்மா எதுக்குடா ஆட்டி விடுற? டேய் இந்தாடா. சோ என்ன வேகம்டா அப்பா. ஏய் டேய் எங்க வர்றா நீ? என்னடா பண்ற? இங்க பாரு. டேய் ஏய் என்னடி பண்ற? பபிள்ஸ் விளாடுறியா? ஏன் இங்கிட்டு வா அழகே. டேய் பபிள்ஸ் வருதா? ஏய் பின்னாடி சைக்கிள் இது என்ன கட்டிலு இது என்னடா இப்படி கூட ஓட்டலாமா சைக்கிளு? ஏய் ஏய் Imran hi. Imran hi.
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 என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உள்ளுக்க காற்று இருக்கும், அந்த காற்று வெளியே வருது.
அது உனக்கு விளையாட்டா இருக்குதா?
Patience is waning, is this entertaining? Our patience is waning, is this